ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். தென்னிந்தியாவின் ஆன்மீக தலைவருடன் அத்தியாயம் 8. நாம் மெட்ராஸுக்கு அழைத்துச் செல்லும் பாதையின் முடிவை அடைவதற்கு முன்பு யாரோ ஒருவர் என் பக்கம் வருகிறார். நான் என் தலையை திருப்புகிறேன். மஞ்சள் அங்கி அணிந்த யோகி ஒரு கம்பீரமான புன்னகையுடன் எனக்கு வெகுமதி அளிக்கிறார். அவரது வாய் கிட்டத்தட்ட காது முதல் அடுத்த காது வரை நீண்டுள்ளது. மேலும் அவரது கண்கள் குறுகிய பிளவுகளாக சுருக்கப்படுகின்றன. நீங்கள் என்னிடம் பேச விரும்புகிறீர்களா? நான் கேட்கிறேன். எனக்கு தெரியும் ஐயா, அவர் விரைவாகவும் அவரது ஆங்கிலத்திற்கு நல்ல உச்சரிப்புடனும் பதிலளிக்கிறார். எங்கள் நாட்டில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று நான் கேட்கலாமா? இந்த விசாரணைக்கு முன் நான் தயங்குகிறேன். தெளிவற்ற பதிலை கொடுக்க முடிவு செய்கிறேன். ஓ, சும்மா சுத்திக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் நம்ம புனிதர்களோட ஆர்வமாக இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆமாம், கொஞ்சம். நான் ஒரு யோகி ஐயா, அவர் எனக்கு சொல்கிறார். நான் பார்த்ததிலேயே அவர்தான் மிகவும் உயரமான தோற்றமுடைய யோகி. நீங்கள் எவ்வளவு நாளாக ஒரு யோகியாக இருக்கிறீர்கள்? 3 வருஷமாக ஐயா. சரி, நீங்கள் இதெல்லாம் மோசமாக தெரியல, நான் சொல்கிறத மன்னிச்சுக்கோங்க. அவர் பெருமையுடன் தன்னை இணைத்து கொண்டு கவனத்தில் நிற்கிறார். அவரது கால்கள் எதுவும் அணியாமல் இருக்கிறது, வெறும் பாதமாக. அதை நான் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறேன். 7 ஆண்டுகள் நான் மாட்சிமை பொருந்திய பேரரசரின் சிப்பாயாக இருந்தேன் என்று அவர் சொல்கிறார். உண்மையிலா? ஆம் ஐயா. மெசபடோமிய பிரச்சாரத்தின் போது நான் இந்திய இராணுவத்தில் பதவிகளில் பணியாற்றினேன். போருக்குப் பிறகு எனது உயர்ந்த புத்திசாலித்தனம் காரணமாக நான் இராணுவ கணக்கு துறையில் சேர்க்கப்பட்டேன். இந்த தேவையற்ற சான்றை பார்த்து நான் சிரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். குடும்ப கஷ்டம் காரணமாக நான் சேவையை விட்டு வெளியேறினேன். மிகுந்த துயரத்தின் காலகட்டத்தை கடந்து வந்தேன். இது என்னை ஆன்மீக பாதையில் சென்று ஒரு யோகியாக மாற தூண்டியது.
நான் அவருக்கு ஒரு அட்டையை வழங்குகிறேன். நாம் பெயர்களை பரிமாறிக் கொள்ளலாமா? நான் பரிந்துரைக்கிறேன். எனது தனிப்பட்ட பெயர் சுப்பிரமணியம். என் சாதிப் பெயர் ஐயர் என்று அவர் விரைவாக அறிவிக்கிறார். சரி திரு சுப்பிரமணியர், அமைதியான முனிவரின் வீட்டில் நீங்கள் கிசுகிசுத்த கருத்துக்கான விளக்கத்திற்காக நான் காத்திருக்கிறேன். இவ்வளவு நேரமும் அதை உங்களிடம் சொல்லத்தான் நான் காத்திருக்கிறேன். உங்கள் கேள்விகளை என் எஜமானரிடம் எடுத்துச் செல்லுங்கள். ஏனென்றால் அவர் இந்தியாவின் ஞானி யோகிகளை விடவும் ஞானி. அப்படியானால் நீங்கள் இந்தியா முழுவதும் பயணம் செய்திருக்கிறீர்களா? நீங்கள் அனைத்து பெரிய யோகிகளையும் சந்தித்திருக்கிறீர்களா? அதனால் நீங்கள் அத்தகைய அறிக்கையை சொல்ல முடியுமா? நான் அவர்களின் பலரை சந்தித்திருக்கிறேன். ஏனென்றால் கேப் கோமோரின் முதல் இமயமலை வரையிலான நாட்டை நான் அறிவேன். சரி ஐயா, அவரை போன்ற யாரையும் நான் ஒருபோதும் சந்தித்ததில்லை. அவர் ஒரு சிறந்த ஆன்மா. நீங்கள் அவரை சந்திக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏன்? ஏனென்றால் அவர் என்னை உங்களிடம் அழைத்து வந்திருக்கிறார். அவருடைய சக்திதான் உங்களை இந்தியாவுக்கு வரவழைத்திருக்கிறது. இந்த அற்புதமான அறிக்கை எனக்கு மிகைப்படுத்தப்பட்டதாக தோன்றுகிறது. மேலும் நான் அந்த மனிதரிடமிருந்து பின்வாங்க தொடங்குகிறேன். உணர்ச்சி வசப்பட்ட நபர்களின் சொல்லாட்சி கூற்றுகளுக்கு நான் எப்போதும் பயப்படுவேன். மஞ்சள் அங்கி அணிந்தவர் என்பது தெளிவாகிறது. யோகி மிகவும் உணர்ச்சி வசப்படுபவர். அவரது குரல், சைகை, தோற்றம் மற்றும் சூழல் அதை வெளிப்படையாக வெளிப்படுத்துகிறது. எனக்கு புரியவில்லை என்பது எனது குளிர்ச்சியான பதில். அவர் மேலும் விளக்கங்களில் விழுகிறார். 8 மாதங்களுக்கு முன்பு நான் அவருடன் தொடர்பு கொண்டேன். 5 மாதங்கள் நான் அவருடன் தங்க அனுமதிக்கப்பட்டேன். பின்னர் மீண்டும் எனது பயணங்களுக்கு அனுப்பப்பட்டேன். அவரை போன்ற மற்றொரு மனிதரை நீங்கள் சந்திக்க வாய்ப்பில்லை என்று நினைக்கிறேன். அவரது ஆன்மீக பரிசுகள் மிகவும் பெரியவை. அவர் உங்கள் பேசப்படாத எண்ணங்களுக்கும் பதிலளிப்பார். உயர் ஆன்மீக பட்டத்தை உணர நீங்கள் அவருடன் சிறிது நேரம் இருந்தால் போதும். அவர் என் வருகையை வரவேற்பார் என்பதில் உறுதியாக இருக்கிறீர்களா? ஓ ஐயா, நிச்சயமாக. அவரது வழிகாட்டுதல்தான் என்னை உங்களிடம் அனுப்பியது.
அவர் எங்கே வசிக்கிறார்? அருணாச்சலம், புனித கலங்கரை விளக்கத்தின் மலையில். அது எங்கே இருக்கிறது? தெற்கே வெகு தொலைவில் அமைந்துள்ள வட ஆற்காடு பிரதேசத்தில். நானே உங்கள் வழிகாட்டியாக இருக்கிறேன். நான் உங்களை அங்கு அழைத்துச் செல்கிறேன். என் எஜமானர் உங்கள் சந்தேகங்களையும் உங்கள் பிரச்சனைகளையும் தீர்ப்பார். ஏனென்றால் அவர் உயர்ந்த உண்மையை அறிந்திருக்கிறார். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரமா ரமா பூ போட்டு.